கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த தபசு கால நாட்களிலே நாங்கள் ஆண்டவருடைய துணையோடும் அவருடைய வார்த்தையோடும் சவால்களையும் சோதனைகளையும் தாண்டி தபசு கால நாட்களிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தபசு கால நாட்களிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த தபசு கால நாட்கள் எங்களுக்கு அருள் தரும் நாட்களாக அமைய, இந்த தபசு காலத்திலே நாங்கள் எங்களை முழுமையாக சீர்தூக்கி பார்ப்பதற்கு ஆண்டவர் எங்களோடு வழிநடக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறைவார்த்தைக்கு செவிமடுப்போமாக. லூக்காஸ் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, வசனங்கள் 1 தொடக்கம் 3, 11 தொடக்கம் 32 முடிய. அக்காலத்தில் வரிதண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்பொழுது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு 2 புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்குரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டு குடிமக்களில் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பாரில்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவையான மிகுதியான உணவிருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த பொழுதே அவர் தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டி தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரம், காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான். காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த பொழுது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்கள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று அவர் தம்மிடம் நலமா என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார், அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பமில்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், யாரும் இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன், உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களை எல்லாம் அழித்துவிட்ட இந்த மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்பொழுதும் என்னுடன் இருக்கிறாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இந்த ஆண்டவருடைய நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு காட்டுகின்றார், இரக்கம் உள்ள தந்தை எவ்வாறு தன்னுடைய மகன் பாவ வாழ்க்கையிலிருந்து திரும்பி தன்னை நோக்கி வரும்போது அவன் மனம் உவந்து திருந்தி, இனிமேல் நான் இப்படியானவைகளை செய்ய மாட்டேன், என் தந்தையுடன் போய் இருப்பேன் என்று சொல்லி திரும்பி வரும்பொழுது தந்தை அவனை தூரத்திலே கண்டு பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு கட்டி அணைத்து அவனை முத்தமிட்டு அவனுக்கு ஒரு புது வாழ்வை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்திக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சிந்திக்கின்ற சில விஷயங்கள் இருக்கின்றது. சில விஷயங்களை நாங்கள் சிந்திக்கின்ற போது எங்களுடைய குடும்பங்களிலும் எங்களுடைய சூழலிலும் எப்படியாக ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திவிட்டு வீட்டுக்கு வரும்போது நிச்சயமாக அவனை வாசலிலே வைத்து வெட்டுவார்கள், அல்லாட்டி அவனை தொலைத்து விடுவார்கள், அல்லாட்டி அவனுக்கு தகுந்த தண்டனை கொடுப்பார்கள், அல்லாவிட்டால் ஏதோ அவனை புறக்கணித்து வைப்பார்கள். ஆனால் ஆண்டவரை பொறுத்தவரை அவர் இரக்கமுள்ள தந்தை, கொடுமையானவர் அல்ல, இரக்கம் காட்டுகிறவர். எந்த பாவியும் மனம் திரும்பி வரும்போது அவனை கட்டியணைத்து முத்தமிட்டு அவனுக்கு புது வாழ்வு கொடுப்பவர் தான் இயேசு ஆண்டவர். இயேசு ஆண்டவரிலே நாங்கள் நம்பிக்கை வைத்து எங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி அவரிடம் மன்னிப்பு கேட்டு இந்த தபசு கால நாட்களிலே புதிய மனிதர்களாக மாறுவதற்கு இயேசு ஆண்டவரிடம் நாங்கள் போய் வேண்டுவோமாக. இயேசு ஆண்டவர் நிச்சயமாக இந்த தபசு கால நாட்களிலே எங்களுக்கு புதிய வாழ்வை, புதிய மனிதனாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவார். இரக்கமுள்ள தந்தை எப்பொழுதும் எங்களை வழி நடத்தி கொண்டிருப்பார். ஆமென்.